Hey guys, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் திருச்சியில் Srirangam ல இருக்கிற ஸ்ரீ ரங்கநாத சுவாமி கோவிலுக்கு போன vlog தான் பார்க்க போகிறீங்க.
ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட்டாக எங்கள் ஊர்லேருந்து கிளம்பி திருச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து ஒரு பஸ்ஸை பார்த்து ஏறிட்டோம். பட் அந்த பஸ்ஸை எடுக்கவே இல்லை, ரொம்ப லேட்டாக தான் எடுத்தாங்க. எங்களுக்கு வர ஒரு விதத்தில் பயமாயிடுச்சு, ஐயோ கோவில் நட க்ளோஸ் பண்ணிடுவாங்களோன்னு.
இங்கேருந்து Srirangam க்கு போகிற வழியிலேயே அந்த பிளேஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது. அதுவும் அந்த பிரிட்ஜ் மேலே ஏறி போகும்போது ரெண்டு சைடுமே நல்லா இருந்துச்சு. கிளைமேட்டுமே எங்களுக்கு ஏற்ற மாதிரி இருந்தது. மழையும் இல்லாமல் வெயிலும் இல்லாமல் ரெண்டுத்துக்கும் நடுவில் இருந்த மாதிரி இருந்தது. கோவிலோட கோபுரம் ரொம்பவே பெருசாக இருக்கும். அதை பஸ்ஸில் போகும்போதே பார்க்கலான்னு சொன்னாங்க. ஸோ அதுதான் தேடிட்டு இருந்தோம்.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு ஐ இந்த இருக்கு.
கோபுரம் இங்கேருந்து பார்த்தாலே இவ்வளோ ஹைட்டாக தெரியுதே, அப்போ பக்கத்தில் போய் பார்த்தா எவ்வளோ பெருசாக இருக்கும்னு தான் நாங்கள் யோசிச்சுட்டு போனோம். அண்ட் அங்கே பஸ்ஸையும் கோவில்கிட்டே தான் இறக்கி விட்டாங்க. கோபுரமை பாருங்கள், எவ்வளோ பெருசாக அழகாக இருக்குது. திருச்சியிலேயே இதுதான் பிரம்மாண்டமான கோபுரம்னு சொல்கிறாங்க. இந்த கோபுரம் தான் ராஜகோபுரம்னு சொல்கிறாங்க. ஸோ Srirangam கோவிலோட ஸ்டார்டிங் இதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இது கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி ஆறு அடியுடையது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் தமிழ்நாடுலேயே ரொம்ப பெரிய கோபுரம்னா இதுதான் சொல்கிறாங்க. ஸோ இதை கடந்து தான் நம்ம ஃபர்ஸ்ட்டு போகணும். பார்க்கவே சூப்பராக இருந்ததுங்க. நம்ம கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு நாலு கோபுரங்களை தாண்டி தான் போகணும். இதுதான் ஃபர்ஸ்ட் கோபுரம். அண்ட் போகிற வழியிலே நிறைய கடைகள் இருக்கும். நாங்களுமே அங்கே போய் தான் தலைக்கு பூ வாங்கி வச்சுக்கிட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டாக பார்க்குறது தான் செகண்ட் கோபுரம். அதுவுமே நல்லா ஹைட்டாக தான் இருக்குது.
அண்ட் இதுதான் தேர்ட் கோபுரம். ஸோ நீங்கள் யாரெல்லாம் இங்கே வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே ஸ்லிப்பர் ரிமூவ் பண்ணலான்னு இந்த இடத்துக்கு வந்து பார்த்தா இங்கே அவ்வளோ க்ரௌடு. இதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுப்பான்னு வெளியவே ஒரு ஓரமாக ஒரு பிளேஸ் பார்த்து ஸ்லிப்பர் கழட்டியாச்சு.
ஃபஸ்ட் எந்த வழியாக போகணுன்னு தெரில, நிறைய கம்பி கம்பியாக இருந்தது. அப்புறம் தான் இந்த வேடு தர்ஷனை போட்ட வழியை பார்த்தோம். ஸோ அது வழியாகவே போயிட்டோம். நான் கூட இதுக்குள்ளே வந்தோன்னு என்ன நினச்சேன்னா, இதுதான் லைன் போல், ஃப்ரீயாக இருக்கே பரவாயில்லையே கோயிலுக்குள்ளே போயிடலான்னு பார்த்தா இன்னும் கோவிலே ஸ்டார்ட் ஆகலை.
కోనేటి రాయడువాడు కోనేటి రాయడువాడు కోనేటి రాయడువాడు కోనేటి రాయడువాడు. కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడు.
அங்கே இங்கேன்னு சுற்றி லைன் எங்கே இருக்குன்னே தெரியாமல் ஒரு வழியாக கோவிலுக்குள்ளே வந்து சேர்ந்தாச்சு. வெளியேருந்து பார்க்க க்ரௌடு கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ உள்ளேயும் க்ரௌடு கம்மியாக தான் இருக்கும், ஃப்ரீ தரிசனத்துலேயே ஈஸியாக போயிடலான்னு சொல்லிட்டு ஃப்ரீ தரிசனத்துக்கு போக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். உள்ளே கொஞ்சம் தூரம் தள்ளி போய் பார்த்தா ஷாக் ஆகிட்டேன், அவ்வளோ க்ரௌட் இருந்துச்சு. அதுவும் லைனில் போகிறதுக்காக நிறைய கம்பி போட்டு வச்சுருந்தாங்க.
அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் பேராக தான் விட்டாங்களா, ஸோ நிறைய பேர் உட்காந்து உட்காந்து போகிற மாதிரி தான் இருந்தது. இந்த க்ரௌடில் இந்த லைனில் நம்ம இருந்தோம்னா கண்டிப்பாக வீட்டுக்கு போகிறதுக்கு டென் ஓ கிளாக் ஆகிரும்பான்ட்டு வந்த வழியே பார்த்து எட்ரா ஓட்டத்தைன்னு திரும்ப போயிட்டோம். ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு. அதுவும் அந்த க்ரௌடில் எங்கே தான் அந்த சைட் லைன் இருக்குன்னே தெரியலை. ஸோ ஒருத்தங்க லாஸ்ட்டில் கைட் பண்ண வந்தாங்க. ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்டுக்கு வந்து பார்த்தோன்னா என்னடா இங்கே க்ரௌட் ரொம்பவே கம்மியாக இருக்கே அப்படின்னு அப்போவே ஒரு டவுட் வந்துச்சு. பட் இருந்தாலும் க்ரௌடு கம்மியாக தானே இருக்குது, நம்ம சும்மா நின்று போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அண்ட் இங்கே நாங்கள் போன டைமில் நிறைய ஐயப்பன் பக்தர்கள் தான் வந்திருந்தாங்க. இப்போவே தெரியும் இந்த வீடியோ நான் எந்த மந்த் எடுத்துருப்பேன்ட்டு. ஆக்சுவலாக டிசம்பர் மந்த் தான் எடுத்தேன். பட் இப்போ தான் என்னால் போஸ்ட் பண்ண முடியுது. திருச்சிக்கு போயிட்டு வந்த டைமில் நாங்கள் அங்கே போன பிளேஸ் எல்லாமே vlog-ஆ எடுத்து ஒன் பை ஒன்னாக போடணும்னு நினச்சிருந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அதை மறந்து போய் கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு போட ஆரம்பிச்சிட்டேன். பட் இருந்தாலும் பரவாயில்ல, அங்கே போன கோவில், அங்கே நாங்கள் போன பிளேசஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோ லிங்க் கொடுக்க, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வீடியோக்குள்ளே வருவோம். பார்த்தீங்களா எவ்வளோ க்ரௌட் இருக்குன்ட்டு. இது ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்குள்ளது தான். ஆக்சுவலாக இதை பார்த்த உடனே ஐயோ ஃப்ரீ தரிசனம்லேயே நம்ம போயிருக்கலாமே, அங்கே கூட கொஞ்சம் சீக்கிரமாக மூவ் ஆன மாதிரி இருந்தது. பட் இங்கே ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆனாங்க. என்ன பண்ணே தெரில. சரி வந்துட்டோம், டிக்கெட் எடுத்துகிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டா போதும், நல்லா சாமி பார்த்தா போதுமேன்னு தான் இருந்துச்சு. ஒரு சைடு இந்த க்ரௌடில் எவ்வளோ ஹார்ஸ் வெயிட் பண்ணி பார்க்கணுமோன்னு கஷ்டம் இருந்தாலும், இன்னொரு சைடு நம்மளே என்னைக்காச்சும் தான் இந்த மாதிரி பெரிய கோவிலுக்கெலாம் வரோம். ஸோ அந்த டைமில் டூ ஹார்ஸோ த்ரீ ஹார்ஸோ நின்று சாமி பார்க்கறதுல எதுவும் தப்பு இல்லைன்னு சொல்லி என் மனசை தேர்த்திக்கிட்டேன். ஒரு வழியாக லாஸ்ட்டில் டிக்கெட்டும் வாங்கிட்டு அந்த லைனோட லாஸ்ட் பார்ட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இதான லாஸ்ட் லைன். அப்போ நம்ம உள்ளே போனோடனே சாமி பார்த்துடலான்னு நினச்சேன். பட் உள்ளே போனோடனேயும் கொஞ்சம் தூரம் போகிற மாதிரி தான் இருந்தது. அண்ட் அங்கே டெக்கரேஷன் ரொம்பவே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப டார்க்காக இருக்கிறனால வீடியோ குவாலிட்டி அவ்வளோ கரெக்டாக இல்லை. ஸோ இது வீடியோவில் கூட அவ்வளோ நல்லா தெரியலை. பட் நேரில் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த பூவாக இருக்கட்டும் இல்லை லைட்டிங்ஸாக இருக்கட்டும் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அண்ட் ஒரு வழியாக சாமி பார்க்குறதுக்கு வந்துட்டோம். அண்ட் அங்கே ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறது தான் சாமி இருக்காங்க. அங்கே உள்ளே போனதுக்கப்புறமா நான் வீடியோ ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ வெளியே இருந்து சும்மா காட்டலாமேன்னு தான் உங்களுக்கு இந்த வீடியோ எடுத்திருந்தேன். அங்கே அலௌடும் கிடையாது, நம்ம எடுத்தாலும் அது நல்லா இருக்காது. ஃபைனலாக சாமி பார்த்ததுக்கப்புறம் வெளியே வந்துட்டோம். பட் என்ன கஷ்டமாக இருந்துச்சுன்னா, நாங்கள் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியிருக்கோம், அட்லீஸ்ட் கொஞ்சம் நேரமாச்சு பார்க்க விடலாம். பட் அவங்க டக்கு டக்கு டக்குன்னு தள்ளி விட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்களால் கிளியராகவே சுத்தமாக பார்க்க முடியல. ஓகே, ஓரளவு சாமி தெரிஞ்சிச்சு. ஸோ பார்த்து ப்ரே பண்ணிட்டு வந்தாச்சு. அப்படியே வெளியே வந்து பார்த்தா பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இவ்வளோ நேரம் நின்னதில் கொஞ்சம் பசிக்கவும் ஸ்டார்ட் ஆகிட்டு. ஸோ அங்கே பொங்கல், புளியாதுரை, தயிர் சாதம்னு எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு வெளியே வந்தாச்சு. நாங்கள் ஆஃப்டர்நூன் டைமில் தான் வெளியே வந்தோம். ஸோ வெளியே இருந்த கோவில் எல்லாமே க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. த்ரீ ஓ கிளாக் மேலே தான் ஓப்பன் பண்ணுவோம்னு சொல்லிட்டாங்க. பட் இதை முடிச்சுட்டு நாங்கள் வேறு கோவில் போகணுங்கிற பிளான் இருந்தனால நாங்கள் அங்கே போகாமல் வெளியே இருந்தே வீடியோஸ் எடுத்து வந்தாச்சு. சரி அப்போ இங்கேயே சாப்பிட்டு போயிடலாமேன்னு சொல்லிட்டு அன்னதானத்துக்கு வெயிட் பண்ண ஆரம்பித்தோம். லைனுமே பார்க்க குட்டியாக தான் இருந்துச்சு. ஸோ வெயிட் பண்ணால் சீக்கிரம் சாப்பிட்றலாமேன்னு ஒரு பிளானை நினச்சி தான் இங்கே வந்தோம். அப்படியே அந்த அன்னதானம் ஹால்குள்ளே கூப்பிட்டு போனோடனே நாங்களும் அது அன்னதானம் அங்கே தான் போடுறாங்களோன்னு நினச்சோம். பட் உள்ளே வந்து பார்த்தா தான் தெரியுது, இவ்வளோ பெரிய ஹாலில் வெயிட்டிங்க்கு தான் இவ்வளோ பேர் உட்காந்துட்டு இருக்காங்கன்ட்டு
அங்கே இருந்தவங்கள்ட்ட கேட்டு பார்த்ததுல ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் மெம்பர்ஸாக தான் அன்னதானம் சாப்பிட அலோவ் பண்ணுற மாதிரி சொன்னாங்க. ஸோ எப்படியும் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் மேலே ஆகிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே செட் ஆகாதுன்னு வெளியே வந்து பார்த்தா இங்கே ஒரே மழை. ஐயோ வெளியவும் போகாமல் உள்ளேயும் போகாமல் என்னடா பண்ணுறதுன்னு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு நாங்களும் கொஞ்சம் மழை நின்னோன்னே நாங்கள் வெளியே வந்துட்டோம். அப்புறம் என்ன, வந்த வழியே ரிட்டர்ன் போக வேண்டியதான். இப்போ நீங்கள் யாரெல்லாம் இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. எனக்கு எப்படின்னா, நான் சமயபுரமில் அந்த சாமியை ரொம்ப நல்லா பார்த்துட்டேன். பட் இங்கே சாமி அவ்வளோவா பார்க்க முடியாத அந்த ஒரே குறை மட்டும் தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு நாங்கள் உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு தான் போயிருந்தோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் அது. ஸோ அந்த வீடியோ நான் நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுவேன். ஸோ அந்த வீடியோ பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க.